Welcome back to my channel. தட்டை அவலும் பாலக்கீரையும் இருந்தால் இந்த அடையை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒரு கப் தட்டை அவல் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவி ஊற ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து இது நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, இந்த உதிரி உதிரியாக இருக்கட்டும். இதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் நிலக்கடலை ஒரு க அரை கப் எடுத்துக்கோங்க. நல்லா தோல்லாம் சீவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு வறுத்த நிலக்கடலை பொடிச்சு இதில் போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடிக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக பொடிச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாலக்கீரை நல்லா பொடியாக கட் பண்ணி அது ஒரு கைப்பிடி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் அது ஒரு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் அது ஒரு கால் டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா கடல மாவு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயில் கொஞ்சம் மேலே தடவி விடுங்க. இதை நம்ம அடையாக போட்டுக்கலாம். அடையாக தட்டி போட்டுக்கலாம். ஒரு பட்டர் பேப்பர் இருந்தால் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி நீங்கள் அதில் நல்லா சன்னமாக தட்டிக்கோங்க. நல்லா ந சன்னமாக எவ்வளோ சன்னமாக தட்ட முடியுமோ அவ்வளோ சன்னமாக தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் ஆயில் தடவிக்கோங்க. ஒரு தோசை பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த ஹீட் பண்ண தோசை பேன் மேலே இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே கமுத்துனிங்கன்னா அடை நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இது நல்லா வேகட்டும். ஆயில் கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணுங்கள்.
இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வேகும். வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வெந்த பிறகு திருப்பி போடுங்க. இது மேலேயும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டும்ன்ட்டு நல்லா அமுத்தி விடுங்க. உள்ளே இருக்கிற வாட்டர் ஏரெல்லாம் நல்லா அப்போ தான் இதாகும். நல்லா அமுத்தி விடும்போது நல்லா சீக்கிரமும் வெந்து போகும். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான போகா அடை is ready. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.